வாடிவாசல் வாடிவாசல் விட்டு வெளியில வந்து யாரும் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் லாக் பண்ணுங்க. எல்லாத்தையும் கிளப்பி விடுங்க.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
நல்லா லாக் பண்ணிக்கோங்க. உள்ள யாரும் போகாதபடிக்கு
நான் ஒரு அஞ்சு வருஷமாக வேடிக்கையில் மாடு பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். எங்கள் மாமாக்காக தான் மாடு பிடிச்சேன்.
இந்த ஹோம் கார்டெல்லாம் ஒன்றா சேர்த்து போயிட்டு அவங்கள அனுப்பிச்சு விடுங்க.
ஃபஸ்ட்டு இந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு வாங்கினது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வேடிக்கையிலே வாங்கினது பன்னெண்டு காலை ஓட்டு.
டூ வீலர்ஸ் வந்து நிறைய மிஸ் ஆயிருக்கு. அதனால அவங்கவுங்க டூ வீலர்கிட்ட போயிட்டு பாருங்க, செக் பண்ணுங்க.
ஆ பன்னெண்டு காலை ஓடிச்சு. புரியல.
நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு டூ வீலர்.
இதுக்கு முன்னாடி போன வருஷம் ஒரு ஒரு ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன்.
ஸோ இந்த டைமிங்ல வந்து மிஸ் ஆக போகிற வாய்ப்பு இருக்கு.
இந்த வருஷம் இப்போ கள்ளக்குடியில் ஒரு லட்சம் இப்போ ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன் கள்ளக்குடியில்.
டூ வீலரை போய் பாருங்க, நிறைய மிஸ்ஸிங் வருது.
என் பேர் ஸ்ரீதர்.
புதுக்கோட்டை மாவட்டம் வத்தனாக்கோட்டை ஏஆர்எஸ் முத்துசாமி மாடு கே கே செல்லப்பாண்டி அண்ணன் வழங்கும் ஃபஸ்ட்டு பரிசு. தச்சு தச்சங்குறிச்சி முதல் பரிசு. மாட்டு பேர் கரிகாலன். என் பேர் வீரமணி சார். வீரமணி. ஆ, நல்ல சந்தோஷம். ஆ, இறக்குவோம் சார். அடுத்த நான் அப்போ இருந்தே கண்டுக்கிட்டு இருக்கேன் சார், சின்ன பிள்ளையில.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.